10 வயதில் இதுதான் உலகம்னு தோணும். 20 வயதில் இதுதான் வேணும்னு தோணும். 30 வயதில் இது வேணும்னு தோணும். 40 வயதில் இதுவே போதும்னு தோணும். 50 வயதில் இது இல்லைன்னா கூட பரவாயில்லைன்னு தோணும். 60 வயதில் இது இல்லைனாலும் பரவாயில்லைன்னு தோணும். 70 வயதில் எதுவும் வேணாமேன்னு தோணும். கால மாற்றம், கால சுழற்சி, கால நேரம். பிடிவாதம் எல்லாம் முடக்குவாதமாக மாறும். ஆணவம் எல்லாம் பணிந்து பணிவாக மாறும். அதிகாரம் எல்லாம் கூனி குறுகி மாறியிருக்கும். மிரட்டல் எல்லாம் கப்சிப்புன்னு ஆகி அடங்கி போய்விடும். எது வேணும்னு ஆளாய் பறந்தோமோ அதையே தூரமாக வச்சு பார்க்க தோணும். எதற்காக ஓடினோம், எதற்காக ஆசைப்பட்டோம், எதற்காக எதை செய்தோம் என்ற காரணங்கள் எல்லாமே காலப்போக்கில் மறந்து போகும். தீரா பகையை தந்து வன்மத்தோடு வாழ்ந்து ஆடவிடுவதும் காலம்தான். அதன் பின் ஆட்டத்தை அடக்கி மறதியை கொடுத்து ஓரமாய் உட்கார வைப்பதும் அதே காலம்தான். நன்றி.